பிடிக்குமா? ஹாய் யமராஜ் from பரலோ யமலோகமா? ஒண்ணுமே கேட்கல பிரதர், உங்க பேர் சொல்லுங்க.
அவர் பேரு வெறும் லோகமா இல்ல யமலோகமா?
அவர் தான் போட்டாரு யமலோகம்.
யமராஜ், யம தர்மராஜ்.
ஆச்சரியமா தான் இருக்கு பிரியாக்கு பிடிக்கிறது. இங்க பிரபுநாத் இருக்காரு, அவர் கூட பிடிக்குமா உப்புமா? அப்படிதானேங்க?
அங்க பாருங்க, வாய்ஸ் இல்லாம ஸ்கூல் போறது மாதிரி இருக்கு.
ஆ அப்படியா இருக்கா?
ஸ்பேனரு கொடுத்தீங்கன்னா
சம்பளம் கொடுக்குறோமா? ஓகே, நக்கலு.
மகாபிரபு உங்களுக்கு ஸ்பேனர்லாம் கொடுக்குறதா இல்லை, அவ்வளோதான்.
ஆமா.
ஏன்னா நீங்கள் வர்றதே இல்லை, உங்களுக்கு எது ஸ்பேனரு சொல்லுங்க. அதை வேற எடுத்துன்னு போயிட்டீங்கன்னா உங்களை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? அந்த ஸ்பேனரை கொடுத்துட்டீங்க
புரியல.
எடுத்துன்னு போக மாட்டேதான்,
யாருக்கு ஸ்பேனர்? பேட் கமெண்ட் புரியல. கொடுங்க பேட் கமெண்டா? இல்ல இல்லன்னு போடுறாரு பிரபு.
எடுத்துன்னு போக மாட்டேன்.
பவீன் ஏம் தம்பி பவீன் டைம் அவுட் கொடுங்க. ரிமூவ் பண்ணுங்க, டைம் அவுட் கொடுங்க. கல்கி அதுதான் நீங்க தான் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்க. சதீஷ் போலாம் போலாம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியா சரவணன்? சரவணாவா? டேடிமா நீ நல்லா பேச பேசுறா. மொக்க படம். ஐயோ பிரியா மொக்க படம்னு சொல்றாங்க.
யார் நல்லா பேசுனா சொல்றாங்க?
சரவணன் சொல்றாங்க. டைல்ஸ் ஒர்க்கா?
எப்படி இருக்காரு, எப்படி இருக்கீங்க?
டேடிமா நம்ம சேனல் டெவலப் ஆயிடுச்சா தான் வரதுல. இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இல்லை?
சரி, இந்த மகாபிரபு வேற கதறாரு, கண்ணீர் விடுறாரு.
ஹாய். அட மேகநாதன் கமநாட்டி, நீ தானடா இங்க வந்து கண்டமேனே கமெண்ட் போட்ட பரம்போக்கு.
டைம் அவுட் கொடுங்க பவீன்.
பவீன் டைம் அவுட் கொடுங்க, அப்படி இல்லாட்டி ரிமூவ் பண்ணுங்க கமெண்ட.
பிளாக் பண்ணாதீங்க.
அப்படியா சொல்றீங்க பிரியா சிஸ்டர்? நடி ஒன்று மகாபிரபு சரக்கான்னு கேட்குறாரு சரவணன்.
எவ்வளோ நக்கல் பாரு மகாபிரபு. எ- எங்க எங்க போட்டிருக்காரு?
தெரியும் மேகநாதன், நீங்க தான் அது நல்லாவே தெரியும்பா.
எங்க போட்டிருக்காரு?
யாருமா இதுல போட்டுருக்காரு?
யார் மகாபிரபுவா?
சரவணா.
எப்ப பார்த்தாலும் இதேவா?
ம் சண்டே ஃபண்டே சரண். ஹாய் முனாசா, பேரே வித்தியாசமா இருக்கு. லைக் போட்டிருங்க முனாஸ். ஆமாம், நான் சென்னை. சாரி அக்கா, பட் அது நான் இல்லை. பாய், போயிட்டு வாங்க. பாய் மேகநாதன், பிரச்சனையே இல்லை, போங்க. ஒரிஜினல் வாய்ஸ் வருது போல கொம்முனாட்டி, என்ன கதை? ஆமாம், ஒரிஜினல் வரும், டூப்ளிகேட்டு வரும், எல்லாமே வரும் பிரபு. கமெண்ட் மரியாதை இல்லாமல் போட்டால் எல்லாமே வரும் என் வாயிலிருந்து. திருப்பி திருப்பி டென்ஷன் பண்ணாங்கன்னா, நான் எதாவது திட்டுறேன், நான் யாரையாச்சும் நான் எதாவது பேசணும்னா நான் பாட்டு தானே உட்காந்துருக்கேன். பிடிச்சா லைவ் பார்க்கணும், இல்லை தள்ளி விட்டு போயிட்டே இருக்கணும். எதுக்கு தேவையில்லாத கமெண்ட் போடணும்? அதுவும் மரியாதையாக இல்லை. என்னென்ன காதை க கன்றாவியெல்லாம் போடுறாங்க. மற்றவங்க கமெண்ட் எல்லாம் எனக்கு டிஸ்பிளே ஆக மாட்டேங்குது. உங்களுக்கு எப்படி ஆகும்? உங்களுக்கு எப்படி ஆகும்னு. டின்னருக்கு என்ன ஸ்பெஷல்? மட்டன் தானா? இல்லைப்பா, வேற ஏதாவது சமைக்கணும். போ பண்ணு, டிஸ்லைக் ஆச்சும் பண்ணிட்டு போ, நீ என்னவோ பண்ணிட்டு போ மேகநாதன். உன்ன மாதிரி புறம்போக்கு இந்த லைவ் வந்தா என்ன வரல? அதோ கீழே ஒரு புறம்போக்கு வருது பாரு. இந்த மாதிரி புறம்போக்குலாம் வந்தா என்ன, போனா என்ன சொல்லு. முனாஸ் சிரிக்கிறாரு. எதுக்கு சிரிக்கிறீங்க முனாஸ்? லைக் போட்டீங்களா?